என்னங்க, உங்க அம்மாவை பார்க்க தினமும் யாரோ ஒரு பெண்மணி வீட்டுக்கு வராங்க. அவங்க கிட்ட ஏதோ ரகசியமா பேசிட்டு இருக்காங்க உங்க அம்மா என மொபைலில் கணவன் அரவிந்தனிடம் கூறினாள் சித்ரா. என்ன பேசுறாங்க? அவங்க யாருன்னு டீட்டெயில்ஸ் ஏதாவது கேட்டியா? இல்லைங்க, நான் கேட்கல. உங்க அம்மாவே என்கிட்ட சொன்னாங்க. அவங்களோட சின்ன வயது தோழியாம். அம்மா கூட டீச்சர் வேலை பார்த்தவங்களாம். அடுத்த தெருவில் புதிதாக குடி வந்திருக்கிறாங்களாம். சரி சரி விடு சித்ரா, அவங்க பேசிக்கட்டும், வயசானவங்க பொழுது போகணுமே என கூறிவிட்டு போனை வைத்து விட்டான் அரவிந்தன். சித்ராவின் கணவன் அரவிந்தன் பெங்களூரில் பணிபுரிகிறான். சித்ராவோ வீட்டிலிருந்து வேலை செய்யும் திட்டத்தின் கீழ் பணிபுரிகிறவள். எட்டு மற்றும் பத்து வயதுள்ள இரண்டு பெண் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப காலையில் டிஃபன் செய்து கேரியரில் பேக் செய்வாள். குழந்தைகள் இருவருக்கும் தலைவாரி பின்னி அவர்கள் புறப்பட்டதும் மாமியார் மாமனாருக்கு கஞ்சி போட்டு வைத்துவிட்டு பாதி சமையலை முடிப்பாள். அதன்பின் அவளும் தயாராகி கம்ப்யூட்டர் முன் உட்கார்ந்தால் மதியம் இரண்டு மணிக்கு தான் அறையை விட்டு வெளியே வருவாள். இது அன்றாட நடக்கும் நிகழ்வுகள்தான். இப்பொழுது அவள் மாமியாருக்கு புதிதாக தோழியார் கிடைத்து விட்டார்கள். மாமியார் மரகதமோ மீதி சமையலையெல்லாம் முடித்துவிட்டு கணவனுக்கும் பரிமாறி தானும் சாப்பிட்டுவிட்டு அவர்கள் அறையில் டிவி சீரியல் பார்க்க போய்விடுவார். சித்ராவும் அறக்க பறக்க சாப்பிட்டு சமையல் பாத்திரங்களை எல்லாம் சிங்கில் போட்டு கேஸை துடைத்துவிட்டு ஆபீஸ் போன் அழைப்புகளை அட்டன் செய்ய அவள் அறைக்கு திரும்பவும் புகுந்து விடுவாள். இரண்டு மூன்று நாட்களாக இந்த புது பெண்மணியின் வருகை சித்ராவுக்கு பிடிக்கவில்லை. அவர்களின் பேச்சும் வருகையும் இவள் வேலைக்கு தடங்கலாகவே இருந்தது. மறுநாள் மீண்டும் அரவிந்தனிடம் போனில் சொல்லியே விட்டாள். அவங்க பேசட்டும், அதற்காக அந்த அம்மா வந்து இந்த காலத்து பொண்ணுங்க எல்லாம் ஆன்லைன்ல வேண்டாத விதவிதமான பொருட்களை வாங்கி குவிக்கிறாங்க. பணத்தின் அருமையெல்லாம் அவங்களுக்கு சுத்தமா தெரியல. அப்படி இப்படின்னு என் காதுபட பேசினா நல்லாவா இருக்குதுங்க. நேற்று குழந்தைகளுக்கு ரெண்டு ஷூ ஆன்லைனில் ஆர்டர் செய்தேன். அது வந்ததை பார்த்ததுதான் இந்த பேச்சு. அப்படியா? வம்பு தும்பு பேசுவதெல்லாம் அம்மாக்கு சுத்தமா பிடிக்காதே சித்ரா. ஆமாங்க, ஆனா அந்த தோழி பேசினா அம்மா பாவம் என்ன செய்வாள்? இரு இரு, நானே ஃபோன் போட்டு கேட்கிறேன். யாருமா அது தினமும் அரட்டையடிக்க வரும் புது புது தோழின்னு? அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை, சித்ராவுக்கும் ஆபீஸ்ல வேலை இருக்கு. இனி உன் தோழி அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வர வேண்டாமா என சொல்லிடுறேன், அம்மா புரிஞ்சுப்பாள் என சித்ராவிடம் சொல்லிவிட்டு போனை கட் செய்த அரவிந்தனுக்கு அலுப்பாகவே இருந்தது. பத்து ஆண்டு ஆபீஸ் சர்வீஸை மதிக்காத மேனேஜ்மெண்ட் திடீரென இருபது பேரை வேலையிலிருந்து எடுத்துவிட்டது. அதில் ஒருவன் தான் அரவிந்தன். வேலை போனதும் திடீரென நிலை தடுமாறி என்ன செய்வதென்றே தெரியவில்லை.
வேறு வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டும் ஆறு மாதமாக எந்த வேலையும் கிடைக்காமல் மொத்த குடும்பமும் திணறி போய்விட்டது. இதன் நடுவில் அப்பாவுக்கு திடீரென உடம்பும் சரியில்லாமல் போகவே ஹாஸ்பிட்டல், மருந்து செலவு, கையிருப்பு பணம் என ஃபுல்லா செலவாகி திண்டாடி விட்டான் அரவிந்தன். சித்ராவுக்கு வரும் சம்பளத்தில் தான் குடும்பம் ஏதோ கொஞ்சம் தள்ளும் தடாமலும் ஓடி கொண்டிருந்தது. அம்மா மரகதத்தின் வேண்டுதலுக்கு ஆண்டவன் கண் திறந்து விட்டான். போன மாதம் தான் அரவிந்தனுக்கு புது வேலை கிடைத்தது. ஆனால் வேலையோ பெங்களூருவில். வேலைக்கு சேர்ந்த புது வேலை, பாஷை, மனிதர்கள், அறை, சாப்பாடு என சீதோஷ்ண கால்நிலை மொத்தமும் அவன் எதிர்கொள்ள வேண்டியிருந்ததால் நடுவில் அவன் தடுமாறிவிட்டான். ஆபீஸில் வேலை டென்ஷன் வேறு. வீட்டுக்கு போன் போட்டால் இந்த மாதிரி புகார்கள். மருமகள் சித்ரா மற்றும் பேத்திகளுடன் மிகவும் அன்பாக இருப்பவர்தான் அம்மா. பத்து ஆண்டுகள் ஒரு தனியார் பள்ளியில் ஸ்கூல் டீச்சராக இருந்தவர். பொறுமை, நிதானம், சட்டென யாரும் கோபம் கொள்ளாதவர், அதிகமாக பேசாதவர். ரொம்ப பெரிய ஆசையெல்லாம் அவருக்கு இல்லை. திடீரென இன்று காலை போன் செய்து, அரவிந்தா, எனக்கு மாசம் அஞ்சாயிரம் பணம் அனுப்ப முடியுமா என கேட்டார் மரகதம். வேண்டுமா கேள், நான் வாங்கித் தரேன். இல்லப்பா, எனக்கு வேணுங்கிறத நான் வாங்கிக்கணும், அதனால்தான் பணம், அவ்வளவுதான் என கூறிவிட்டு போனை வைத்து விட்டார் அம்மா மரகதம். புரிந்துவிட்டது. புதியதாக உறவு கொண்டாடி வீட்டுக்கு வரும் அந்த தோழி என்ன சொல்லி அம்மா மனதில் ஆசையை வளர்த்தாலோ தெரியவில்லையே. பட்டு புடவை, சீ சீட்டு போடு, நகைச்சீட்டு போடு என சொல்லியிருப்பாளோ? உனக்குன்னு அவசர தேவைக்கு கைவசம் பணம் வச்சுக்கோ மரகதம் என வேற ஏதாவது சொல்லியிருப்பாளோ? அதுவும் மாசா மாசம் ஐந்தாயிரம் கேட்கிறாளே. வெளியூரில் இருக்கும் தங்கை பிருந்தாவின் பெண்ணுக்கு பத்து வயதாகிவிட்டது. அவள் பருவமெய்தும் சமயம் மாமா மாமி சீர் செய்ய வேண்டும். பாட்டி தாத்தாவாக அம்மாவுக்கும் செலவு இருக்குமே. புடவை சீட்டோ இல்லை நகை சீட்டோ தான், சந்தேகமே இல்லை. ஆனால் அதற்காக இப்படி கேட்கலாமா என நினைத்து கொண்டான். மறுநாள் சித்ராவிடம் இருந்து போன் வந்தது. நான் நினைச்சது சரிதாங்க. என்ன சித்ரா நினைச்ச, விபரமா சொல்லு. அதாங்க, தினமும் வீட்டுக்கு வரும் உங்க அம்மாவின் திடீர் தோழி இன்னைக்கு அவங்க வீட்டுக்காரரையும் சேர்த்து அழைச்சிக்கிட்டு வந்திருக்கிறாரு. எனக்கோ ஆபீஸ்ல மீட்டிங். அம்மா எனக்கு அவரை அறிமுகப்படுத்தினா நான் ஒரு ஹாய் சொல்லிவிட்டு அறைக்குள் போய்விட்டேன். நீங்க போன் போட்டு அம்மா கிட்ட பேசுறதாக சொன்னீங்களே, பேசுனீங்களா என அரவிந்தனிடம் கேட்டாள். இல்லை சித்ரா, பேசணும்னு தான் இருந்தேன். அதுக்குள்ள அம்மாவே நேத்து எனக்கு போனை போட்டு எனக்கு மாசம் மாசம் ஐந்தாயிரம் ரூபாய் வேணும்னு கேட்டுட்டாங்க. எதுக்காமா உனக்கு அவ்வளவு பணம் எதுக்குன்னு கேட்டா எனக்கு இஷ்டப்பட்டதை வாங்கணும்னு சொல்றாங்க சித்ரா. அந்த புது தோழிதான் ஏதோ ஓதிவிட்டு அம்மா மனதை கலைத்து விட்டிருக்கிறாள். நிச்சயமாக அவளேதான்.
ஆமாங்க, எனக்கும் அதுதான் சந்தேகம். அந்த தோழியின் கணவர் எங்கோ ஏதோ கடன் வாங்கி இஎம்ஐ கட்ட முடியாம பணத்துக்கு மொட போல. அதான் அம்மாவிடம் வந்து நேரடியாக உதவியை கேட்டிருக்கிறார். நம்மிடம் சொன்னால் நாம பணம் கொடுக்க ஒத்துக்கொள்ள மாட்டோம் இல்லையா? அம்மாவுக்கும் உதவி செய்யும் இலகிய மனது வேறு. அதான் உங்களிடம் பணம் கேட்டிருக்கா. அம்மாவுக்கு பணம் தேவைன்னா நாம கொடுக்கலாம். ஆனா யாரோ பட்ட கடனுக்கு நாம கொடுக்க கூடாதுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அம்மா கேட்ட பணத்தை அனுப்ப போறீங்களா என சித்ரா அடுக்கி கொண்டே போனாள் அவளது பேச்சை. இல்ல சித்ரா, அம்மா பாவம் என வாய் சொன்னாலும் அரவிந்தின் மனம் பின்னோக்கி ஓடியது. இதுவரை அம்மா என்னிடம் எதையும் கேட்டதில்லை. அப்பாவின் ஓய்வூதிய பணம் முழுவதையும் கேட்காமலேயே வீடு வாங்கும் சமயம் என்னிடம் கொடுத்து விட்டாள். இதுவரை என்னிடமோ சித்ராவிடமோ பட புடவை, நகை, பணம் என எதுவுமே கேட்டதில்லை. நான் வாங்கி கொடுத்தாலும் கண்டிப்புடன் மறுத்து விடுவார் அம்மா. போதும்பா, வீணாக புடவையில பணத்தை போடாத. என்கிட்ட இருபது இருக்கிறதெல்லாம் போதும். வளரும் குழந்தைகளுக்கு வாங்கி கொடு. அவங்களுக்கு தான் புது துணியெல்லாம் தேவைப்படும். சித்ராவுக்கு எது பிடிக்குமோ அதை வாங்கி கொடு என இங்கிதமாக கூறிய அம்மாவின் மனதை இன்று வந்து அந்த பெண்மணி மாற்றி விட்டாளோ என நினைத்து கொண்டான் அரவிந்தன். என்னங்க, ஏங்க ஒண்ணுமே பேசலா? என்ன யோசனை? அம்மாவுக்கு பணம் அனுப்ப போறீங்களா இல்லையா? இரண்டு நாள் ஆபீஸ் லீவு வருது சித்ரா. நான் எப்படியும் சென்னைக்கு உங்க எல்லோரையும் பார்க்க வரப்போறேன். அப்பா அம்மாவோட நேராக பேசி அம்மா கேட்ட பணத்தை கொடுத்து விடலாம்னு இருக்கிறேன். அம்மா நமக்கு கொடுத்த பத்து லட்சம் ரூபாயை கொடுக்காமல் அவர் பேங்கில் போட்டு வைத்திருந்தால் இன்றைய மதிப்புக்கு மாசம் வட்டியே ஆறாயிரம் ரூபாய் வந்திருக்கும். ஆனா தன் தோழிக்கு கடனாக கொடுக்கிறேன், உதவி செய்கிறேன் என்றால் பணம் கொடுக்க மாட்டேன், வந்து பேசிக்கிறேன் சித்ரா, போனை வைக்கட்டுமா என்றான் அரவிந்தன். விடுமுறையில் வீட்டுக்கு வந்த மகனிடம், அரவிந்தா, பணத்தை வங்கியிலிருந்து டிரா செஞ்சுட்டியாப்பா? ஏன்னா என் தோழி இப்ப வந்துடுவா, செக்கா கொடுத்தினா கூட போதும் என ஆரம்பித்து விட்டாள் மரகதம். அம்மா, உன்கிட்ட நான் கொஞ்சம் பேசலாமா? என்ன பேசணும் அரவிந்தா? தாராளமா பேசு, சொல்லு என்ன பேசணும் என கூறினாள் அம்மா. இப்போ எதுக்குமா உனக்கு அவ்வளவு பணம்? அதுவும் மாசம் மாசம் கேட்கிற. நகைச்சீட்டு எதுவும் கட்ட போறீங்களா? இங்க ஏமாற்றுபவர்கள் அதிகம். உன் தோழியின் கஷ்டத்துக்கு உதவ போறியா? பணத்தால பகை வருமா? பணம் கொடுத்து சேவை செய்வது இதெல்லாம் சரி வராதுமா. எதுவும் வேண்டாம். கண்டிப்பா பணம் ஐந்தாயிரம் உனக்கு கொடுக்கிறேமா. இனி நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் பணம் கேட்கிறேன் அரவிந்தா. புரியலையேமா? இல்ல, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத சமயம் நீ எதுவும் யோசிக்காமல் உன் சேமிப்பெல்லாம் ஹாஸ்பிட்டல் செலவுக்கு எடுத்துட்ட இல்லையா? உனக்கு அப்ப எவ்வளவு பண கஷ்டம் ஏற்பட்டது? இந்த காலகட்டத்தில் வேலை எப்ப போகும், நோய் எப்ப வரும்னு என யாருக்குமே தெரியாது. வேலைப்பளு, பணப்பற்றாக்குறையால் வயதான நோய் தாக்கின பெற்றோர்களை பராமரிப்பதும் இக்கால பிள்ளைகளுக்கு சிறிது சிரமம்தான். ஆனால் அதை எதிர்கொள்ளும் பக்குவமும் முன்னெச்சரிக்கையும் வேணுமில்லையா?
பேச்சுவாக்கில் என் தோழியின் கணவர் எல்ஐசியில் இருப்பதை அறிந்தேன். அவரும் நம் வீட்டுக்கு வந்து வயதான பெற்றவர்களின் மருத்துவ காப்பீடு பற்றி விலாவிரியாக சொன்னார். ஒரே சமயம் அறுபதாயிரம் ரூபாய் கொடுப்பது உனக்கு சிரமம். மாசம் மாசம் ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்தால் அவ்வளவாக உன் கையை கடிக்காது. நல்லதே நினைப்போம் அரவிந்தா. நோயோ பண கஷ்டமோ யாருக்குமே வர வேண்டாம். வருமுன் காப்பது நல்லதல்லவா? மருத்துவ காப்பீடும் சேமிப்பும் மருத்துவ சேவையை விட சிறந்தது அரவிந்தா என அம்மா பேச பேச அவ்வளவு ஆச்சரியமாக பார்த்தான் அரவிந்தன். எவ்வளோ முன்னெச்சரிக்கையா யோசிச்சிருக்கிறேமா, ஆசிரியர் ஆச்சேமா நீ என அம்மாவை நினைத்து சந்தோஷத்தை கண்களில் நீர் தழும்பியது அரவிந்தனுக்கு. ஆம் நண்பர்களே, குடும்பத்தில் யாருக்கு எப்பொழுது மருத்துவ தேவை ஏற்படும் என்பது நாம் எல்லாம் முன்னரே கணிக்க முடியாது. அவசரத்தில் இன்னொருவரிடமும் போய் கையேந்தி நிற்க முடியாது. அதனால் நாம் சம்பாதிக்கும் பொழுதே நமது சம்பாத்தியத்தில் ஒரு பகுதியை நாம் சேமிப்பாக சேமித்து வைத்து விட வேண்டும். அப்பொழுதுதான் அவசர தேவைக்கு நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த அரவிந்தனின் அம்மா எடுத்த முடிவு சரியானதே. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வேறொரு கதையில் சந்திக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுத்துருங்க. நன்றி. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.